வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு ஒரு அப்ளிகேஷனை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த அப்ளிகேஷனை பற்றின எல்லா டீட்டெயிலையும் ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஏன்னா இதை பற்றி நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. இந்த அப்ளிகேஷன் யார், இதில் எப்படி லோன் எடுக்கிறது, என்ன மாதிரி எடுக்கிறது, இதில் சொல்கிற விஷயங்கள்லாம் உண்மையா அப்படின்ற மாதிரி நிறையா கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் லோன் எடுக்க போகிறீங்கன்னா அந்த அப்ளிகேஷனில் என்னென்ன டாக்குமெண்ட் கேட்குறாங்க, இதுக்கு முன்னாடி லோன் எடுத்தவங்க என்ன சொல்கிறாங்க, ஸோ இதை பற்றிலாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்றது நடக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த அப்ளிகேஷன் சொல்கிறதெல்லாம் உண்மையா, இவங்க உண்மையாலுமே சொல்கிற விஷயங்கள்லாம் கடைபிடிக்கிறாங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி நிறைய டீட்டெயில்களை வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாகவே உங்களுக்கு பத்தாயிரத்துலேருந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் லோன் கிடைக்கும் அப்படின்றத வந்துட்டு குறிப்பிட்டிருக்கிறாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இதில் வேறு என்னென்ன டீட்டெயில், இந்த அப்ளிகேஷன் பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்குங்க. பிஎன்பிஎல் அப்படின்ற ஒரு கான்செப்ட், அதாவது பே now pay later அப்படின்ற ஒரு கான்செப்ட்லேயும், அப்புறம் பர்சனல் லோன் ப்ரொவைடர் சர்வீஸ் அப்படின்ற ஒரு கான்செப்ட்லேயும் இவங்க வந்துட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பிளாட்ஃபார்மை பொறுத்த வரைக்கும் இவங்க என்பிஎஃப்சியில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறதாகவும் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த அப்ளிகேஷனும் ப்ளே ஸ்டோரில் ரொம்ப வருஷமாக வந்துட்டு இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. இந்த அப்ளிகேஷனை பற்றின சில முக்கியமான டீட்டெயில் எல்லாத்தையுமே பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த அப்ளிகேஷனுடைய பெயர் என்னென்னா ஸ்லைஸ் அப்படின்றது தாங்க இந்த அப்ளிகேஷனோட பேர். இவங்க கிரெடிட் கார்டு மூலியமாகவும் வந்துட்டு கிரெடிட் கார்டு ஸ்டைலில் லோன் அப்படின்றதையும் ப்ரொவைட் பண்ணுறாங்க, ஈஸி அப்ரூவ்டு கான்செப்டில். சரி, இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரத்துலேருந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் லோனு, உங்களுக்கு மூணு மாதத்துலேருந்து முப்பத்தி ஆறு மாதம் வரைக்கும் டென்யூர் டேட்டு. வட்டி அப்படின்றது மற்ற இதில் பார்க்கக்குள்ள நமக்கு இதில் வந்துட்டு ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் இது எந்த அளவுக்கு லோன் எடுக்கக்குள்ள இது உண்மை அப்படின்றது எடுக்கக்குள்ள தான் நமக்கு தெரியும். பதிமூணுலேருந்து இருபத்தெட்டு சதவீதம் வட்டி. நீங்கள் இந்தியன் சிட்டிசனாக இருந்தால் போதும். உங்களுடைய ஏஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுக்கு மேலே இருந்தாலே போதும். பேன் கார்டு, ஆதார் கார்டு, சில சமயங்களில் உங்களுக்கு சிபில் ஸ்கோர் ஐநூற்றி ஐம்பதுக்கும் போகுது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே இருந்தாலும் லோன் தராங்கன்னு சொல்லியிருக்காங்க. சில சமயங்களில் தான் நல்லா புரிஞ்சுக்கணும். PAN card, Aadhaar card, bank statement, அதுக்கப்புறம் செல்ஃபி வெரிஃபிகேஷன், இந்த ஒரு நாலு விஷயங்கள் மட்டும் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா கூப்பிட்டு அசால்ட்டாக உங்களுக்கு நாங்கள் லோன் தரோம் அப்படின்றது இவங்க குறிப்பிட்டிருக்காங்க. முதல்ல நம்ம வந்துட்டு இதை புரிஞ்சுக்கணும். சிபில் ஸ்கோர் கம்மின்னு சொல்கிறாங்க, அது உண்மையா அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். சிபில் ஸ்கோர் கம்மியாக இருக்குது அப்படின்னா இது வந்துட்டு ஒரு ஓகே அப்படி ஃபேர் சிபில் ஸ்கோர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு அறுநூத்தம்பது இருக்குன்னாலும் உங்களுடைய சிபிலில் எந்தவித ப்ராப்ளமும் இருக்கக்கூடாது.
அதில் வந்துட்டு லேட் பேமெண்ட் சார்ஜஸ் இருக்கக்கூடாது. அதில் வந்துட்டு நீங்கள் டிலேடு பேமெண்ட்டில் இப்போ வச்சுருப்பீங்களா அந்த மாதிரி அக்கௌண்ட் இருக்கக்கூடாது. இல்லை ரொம்ப வருஷமாக லோன் எடுத்து கட்டாமல் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த சிபில் ஸ்கோராக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் சிபில் ஸ்கோராக இருந்தாலும் சரி, இவங்க லோன் அப்படின்றத இவங்க மட்டும் கிடையாது, எல்லாருமே அந்த லோன் அப்படின்றத ரிஜெக்ட் அடிச்சு விட்ருவாங்க. இது தெரியாமல் தான் நம்ம எப்போவுமே ஒரு லோனுக்குள்ளே போகவே கூடாதுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது ஒவ்வொரு லோனினுடைய உண்மையான விமர்சனங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல இதனுடைய நன்மைகளை பற்றி நம்ம பார்த்துடலாம். நன்மைகள் அப்படின்றதில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மொபைல் நம்பரில் இருந்தே நம்மளால் வந்துட்டு லோனை பார்த்துக்க முடியும், அதாவது எடுக்க முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இரண்டாவது அப்படின்றதுல உங்களுக்கு லோன் மினிமம் டாக்குமெண்ட்லேயே கொடுக்குறாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் கிரெடிட் கார்டே இல்லாதவர்களுக்கும் இதில் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வாய்ப்பு அப்படின்றத வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. வாய்ப்புன்னா ஓகே தருவாங்க, பட் தராமலே போகலாம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம கணக்கு எடுத்துக்கணும். அடுத்தது இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குயிக்காக உங்களுக்கு அப்ரூவ்டு வந்துடுது. இது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு சிலருக்கு குயிக் அப்ரூவ்டு வந்துடுது அப்படின்றதையும் வந்துட்டு இதில் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ எப்போவுமே நீங்கள் ஒரு லோன் எடுக்க போகிறீங்கன்னா அது மொபைல் நம்பரை வச்சு முடிவு பண்ணுறாங்க, மினிமம் டாக்குமெண்ட்டில் கொடுக்குறாங்க, கிரெடிட் கார்டு இல்லாதவங்களுக்கு கொடுக்குறாங்க. கிரெடிட் கார்டு இல்லாதவங்களுக்குன்னா இதுக்கு முன்னாடி கிரெடிட் ஹிஸ்ட்ரி அப்படின்றத நம்ம கணக்கு எடுத்துக்கணும். குயிக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா இதை ஒரு நல்ல விதமான விமர்சனமாக நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்தது முக்கியமானது, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது குறைபாடுகள் அப்படின்றத நம்ம வந்துட்டு ரொம்ப தெளிவாக கவனிக்கணுங்க. இன்ட்ரெஸ்ட்டு சில நேரங்களில் அதிகமாக இருக்கலாம் அப்படின்றதை குறிப்பிட்டிருக்காங்க. இருக்கலாம் அப்படின்றதையும் வந்துட்டு ஒரு கொஷின் மார்க்கோட குறிப்பிட்டிருக்காங்க. லேட் பேமெண்ட் அதிகமாக இருக்குது, பணத்தை தவற விட்டால் பெனால்ட்டி போடுறாங்க, ஆனால் பெனால்ட்டி கொஞ்சம் அதிகமாக போடுறாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்றதையும் வந்துட்டு இதன் மூலிமா குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுவும் நமக்கு நல்லா தெரிய வருது. கஸ்டமர் சர்வீஸில் சில நேரங்களில் சிலர் வந்துட்டு பெருசாக ரெஸ்பான்ஸ் இல்லை, அதாவது குறைவு, சில நேரங்களில் நம்ம ஃபோன் பண்ணாலும் பெருசாக ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்ரூவ்டு எல்லாருக்குமே கிடைக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு எலிஜிபிலிட்டி முக்கியம், எல்லாருக்கும் கிடைக்காது அப்படின்றதையும் வந்துட்டு இதில் குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சிலருக்கு மட்டும்தான் இந்த அப்ரூவ்டு அப்படின்றது கிடைக்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டு இதில் குறிப்பிட்டிருக்காங்க. எனவே இதை பொறுத்த வரைக்கும் அப்ரூவ்டு என்பது நூறு சதவீதம் இல்லை. உங்களுடைய income, credit card, credit score, repayment history எல்லாமே அவர்கள் பார்த்துட்டு முடிவு பண்ணுறாங்க அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆக்சுவலி ஒரு சிலர்லாம் என்கிட்ட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இவங்க என்னென்னா முதல்ல போய் வந்துட்டு இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிறாங்க, இன்ஸ்டன்ட் அப்ரூவ்லாம் கிடையாதுங்க, கொஞ்சம் டிலே ஆகுது, ஆனால் மேக்ஸிமம் உங்களுக்கு அந்த சேம் டேஸ்லேயே உங்களுக்கு வந்துட்டு அப்ரூவ்டு அப்படின்றது வந்துட்டு வந்துடும் அப்படின்றதையும் வந்துட்டு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்தது நமக்கு வந்துட்டு இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங் அப்படின்றது கண்டிப்பாக நீங்கள் எப்படி உங்களுடைய சிபில் ஸ்கோரை வச்சுருக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து அவங்க எல்லாத்தையுமே மாற்றி விட்டுறாங்க அப்படின்னு வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அப்புறம் வழக்கம் போல் லேட் பேமெண்ட் சார்ஜஸ் பெனால்ட்டி இதை வச்சு தான் வந்து ஒரு சில கம்பெனிஸ்லாம் ஓடும். அதே போல் இதுலேயும் வந்துட்டு இந்த லேட் பேமெண்ட் சார்ஜஸை அதிகப்படுத்தியிருக்காங்க.
ஸோ இதில் கஸ்டமர் சர்வீஸ் அப்படின்றதுல நிறையா குறைபாடுகள் இருக்குது. ஒரு சில குறைபாடுகள் இருக்கும்னு வந்துட்டு அழுத்தம் திருத்தமாக வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இதில் யார் பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ளே இருக்குது இல்லைங்களா? அதை நம்ம இப்போ பார்த்துடலாம். இந்த ஸ்லைஸ் ஆப்பை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் வந்துட்டு நல்லதாக இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கானது காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்துட்டு அவங்க வேணால் வந்துட்டு அவங்களுக்கு தேவைன்னா வந்துட்டு பயன்படுத்தலாம். அதாவது ஸ்மால் லிமிட்டு, இந்த பே லேட்டர் தேவை இருக்கிறவங்க அதை வேணால் வந்துட்டு தேவையாக எடுத்துக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் கிரெடிட் யூஸருக்கு கிரெடிட் ஹிஸ்டரி பில்ட் பண்ண இது வந்துட்டு உதவும். அதாவது ஒரு கிரெடிட் கார்டு மாதிரி இது செயல்படுது அப்படின்றதையும் வந்துட்டு இதில் இவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்தது இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செல்ஃப் எம்ப்ளாய்டு அப்படின்றவங்களுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். லோ சேலரி வாங்குற பீப்புளுக்கும் இது வந்துட்டு உபயோகமாக இருக்கும் அப்படின்றதையும் வந்துட்டு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அண்ட் அடுத்தது எமர்ஜென்சியாக ஒரு ஷார்ட் டேர்ம் லோன் தேவைப்படுறவங்களுக்கு இது ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும். சிபில் ஸ்கோர் வந்துட்டு அறுநூத்தம்பது இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, இருந்தால் போதும்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே பிரச்சனை என்னன்னா சிபில் ஸ்கோர் அறுநூத்தம்பது இருந்ததுன்னா எல்லாருக்குமே லோன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு கேரண்டி கிடையாது. இதை பொறுத்த வரைக்கும் சிபில் ஸ்கோர் அறுநூத்தம்பது இருந்ததுன்னா உள்ளே போகலாம். அதில் அவங்க கிரெடிட் ஹிஸ்ட்ரி மற்ற லொட்டு லோஸ்க்கு இதெல்லாம் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க முடிவு பண்ணுவாங்க இதில் வந்துட்டு லோன் இவங்களுக்கு கொடுக்கலாமா கொடுக்க வேணாமா அப்படின்றது. அண்டு ஃபைனல் இதனுடைய முடிவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ வந்துட்டு இந்த ஸ்லைஸ் ஆப் அப்படின்றது ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபைனான்ஸாக இருக்கலாம். ஆனால் இதனுடைய இன்ட்ரெஸ்ட்டு, அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட்டு ஃபீ பண்ணுறது, அப்புறம் late payment charges, repayment period, இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். முதல்ல நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு தான் அதுக்கப்புறமா நீங்கள் இதில் போய் லோன் எடுக்கலாமா வேணாமா அப்படின்றதே வந்துட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்றத வந்துட்டு இந்த வீடியோவோட இறுதியில் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அண்ட் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். லோன் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு எந்த விதமான எப்படியாப்பட்ட கேள்வியாக இருந்தாலும் சரி அதை மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ என்னால் முடிஞ்சதை நான் உங்களுக்காக கொண்டு வந்து கொடுக்குறேன். மற்றபடி நீங்கள் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணலாம். நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன்.